அப்போ இங்கே பார், இப்போ நீ சாப்பிட்டுட்டு தான் தூங்கணும், சரியா?
இங்க பாரு, குட்டி முட்டை இது. சின்ன
அம்மா வந்து உனக்காக மம் ரெடி பண்ணிட்டு இருக்கு.
குட்டி முட்டை, அதாவது குட்டி முட்டைனா இது வந்து முட்டை போட்டு முட்டை வந்து டப்புன்னு உடஞ்சிடுச்சு. உடையும் போது அதுவே ஒரு வெள்ளையும் அதுவே ஒரு கருவையும் உருவாக்கிடுச்சு. ஆனால் அந்த முட்டையும் இருக்குது இதில், பாதி மட்டும் இப்படி இருக்குது இல்லை செம்மல. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த முட்டை, ஏன்னா இன்னைக்கு முழுக்க இவன் சாப்பிடல, அதனால என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு இவ்வளோ சாப்பாடையும் ஊட்டியே ஆகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் இல்லை, நான் பிசைஞ்சு கொடுப்பேன், அவங்க அப்பா ஊட்டுவார். நல்லா இருக்கா? வாடி, இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க நீ சாப்பிடல, இன்னைக்கு நீ சாப்பிட்டு எழுந்துக்க முடியாத அளவுக்கு உனக்கு சாப்பாடு ஊட்டின இன்னைக்கு வா.
ம்
இதோட வந்து வேலை வேலைக்கு சாப்பிட்ற பழக்கம் வைக்கணும். இப்படி நம்ம சாப்பிடலன்னா இப்படி தான் தம் நம்ம வயிறு முழுக்க ஃபுல்லாக நம்ம நம்ம எழுந்துக்க கூட முடியாத அளவுக்கு நம்மளுக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க நம்ம அப்பா அம்மா அப்படின்னு உனக்கு தெரியணும். நீ உணரணும், நீ சாப்பிடணும். காப்பாட்டு காப்பாட்டுக்கு வா வா வா, கம் கம். குட் பாய், சின்ன குட் பாய். நல்லா இருக்குடா போ மம்மு. இந்த பாரு அப்புக்குட்டி மம்மு செஞ்சுட்டு இருக்கேன். டிங் டிங்.
ம் ம் அப்படியே சாப்பிடு.